நிரவி பகுதியில் வள்ளலார் மட திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜோதி தரிசனம் செய்தனர். Karaikal மாவட்டம் நிரவி கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு திரு அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் வள்ளலார் மடம் நிறுவி செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது வள்ளலார் மடம் மற்றும் அன்னதான கூடம் புதுப்பொலிவுடன் சீரமைக்கப்பட்டு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதன் தொடக்க நிகழ்ச்சியாக நேற்று காலை ஆறு மணிக்கு கடம் வைத்து அகவல் பாராயணம் தீபாராதனையுடன் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா தொடங்கியது. மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ பச்சைக்காளியம்மன் ஆலயத்திலிருந்து சிவவாத்தியம் முழங்கிட மங்கள வாத்தியத்துடன் வள்ளலாரின் திருவுருவ படம் முக்கிய வீதிகள் வழியாக வந்து சமரச சன்மார்க்க சங்கம் வந்தடைந்து அகவல் பாராயணம் தீபாராதனை நடைபெற்றது. இன்று காலை ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தீபாராதனையுடன் ஏழு மணிக்கு சமரச சன்மார்க்க சங்க கொடி ஏற்றப்பட்டு காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏழு திரை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவில் விழாக்குழு தலைவர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா மற்றும் ஏழு திரை நீக்கிய ஜோதி தரிசனம் செய்தனர்.